அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா பேட்டை அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கும். மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெருமாள் சிலை தான் பார்த்துட்ருக்கோம். ரீசெண்டாக நீங்களே நியூஸில் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தவாசி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. சேம் அதே மாதிரி சிலையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் அதே திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகி இருக்கு. மிக பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை ஊட்டக்கூடியதாகவும் இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோவில் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே பெருசு, மிகப்பெரிய பிரம்மாண்டமான மிக சிலை. இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா 500 டன் எடையும் வந்து பார்த்தீங்கன்னா 220 அடி நீளமும் 26 அடி அகலமும் தான் இந்த சிலையை வந்து வச்சுருக்காங்க. இன்னும் மக்கள் வழிபாட்டு தலத்துக்கு வரல. கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வழிபாட்டு தலத்துக்கு வர வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மக்கள் வழிபாட்டு தலத்துக்கு வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தினசரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டு தலமாக மாற்றி கற்பூரம் ஏற்றுறது, நெய் தீபம் போடுறது, பொட்டு வச்சு பெருமாள் வணங்குறது அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சசல் உண்மையாக நேரில் பார்க்குற மாதிரி, பெருமாள் நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குது. இந்த தலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி அணைக்க முடியிற ஒரு நிலையில இருக்குது. பெருமாள் அந்த மாதிரி எங்கேயுமே நம்மளால் பார்க்க முடியாது. ரொம்ப பெருசு. நீங்கள் சிலையை பார்க்க தான் முடியுமே தவிர பக்கத்துல நின்னு நம்மளால் யாராலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலையை வந்து டச் பண்ணி பார்க்க முடியாது. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளால் இப்போ ஒரு இதோடைய ஒரு நிலை கிடைச்சிருக்கு. ஒரு கட்டி அணைச்சி நம்மளை வந்து பிடிக்கிற ஒரு நிலை கிடைச்சிருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்காங்க. நேரில் பார்க்குற அப்படியே பெருமாள் நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குது. இன்னும் ஃபினிஷிங் சரியாக பண்ணலை, ஒரு சில ப்ராப்ளம் இருக்கிறதுனால இன்னும் ஃபினிஷிங் சரியாக பண்ணலை. ஸோ மூக்கு வச்சுட்டாங்க, கண் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, உதடுகள் எல்லாமே சரியான முறையில் தான் பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே திருப்பதியில் இருக்கிற ஒரு ஏழுமலையான் மாதிரி தான் இது பண்ணியிருக்காங்க. நானுமே பெங்களூர் போயிட்டு இருக்கும்போது அந்த சிலையை பார்த்தேன். சேம் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெட்டராகவே இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது ஆந்திராவுக்கு எடுத்துகிட்டு போகிறதா பேசியிருக்காங்க. ஆந்திராவா இல்லை கர்நாடகாவுக்கு போதான்றது இல்லை தமிழ்நாட்டிலே வைக்க போகிறாங்கன்றது இன்னும் யாருக்கும் தெரியல. ஸோ மக்கள்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அப்டேட்டும் எனக்கு சரியாக வரல. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கை தான், வலதுபுற கை தான் இது. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாமம் படிக்கிற வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி அளிச்சிட்டு இருக்காரு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ப்ராப்ளத்தினால அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கு. சரி, அப்படியே இந்த சின்ன சின்ன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டைகள்லாம் வந்து தண்ணி தேங்கி ஒரு பாசை சிற்பி மேலே ரெடி ஆகிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய செயின் பாதங், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய செயின் மாதிரி வந்து வடிவமைப்பு பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கு. இது எல்லாமே இன்னும் ஃபினிஷிங் முடியல, உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இதோடைய கட் மார்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயின் அந்த மாதிரி கயிறுகள் தயாரிப்பு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்லாம் கொடுக்கறதுக்காக தான் இன்னமும் அப்படியே வச்சுருக்கு. இங்கேயுமே டிசைன் போட்டிருக்காங்க, சின்ன சின்ன கட் மார்க் மாதிரி இருக்குது. இந்த இதுலேருந்து இந்த உதடுல இந்த கீழே கணவாயிலிருந்து பின்னாடி தலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் எல்லாமே ஓகே, இது எல்லாமே முடிச்சுட்டாங்க. இன்னும் இவருடைய காது மட்டுமே இன்னும் பாக்கி குறைவான நிலையில் இருக்குது. இங்கேருந்து இது வரைக்கும் ஃபுல்லுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ்மெண்ட் எல்லாமே முடிஞ்சுச்சு. வலது கையும் பார்த்தாச்சு, இடது கையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கு கையில் வச்சிருக்கிற மாதிரியும், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதியில் போட்டிருப்பாங்க இல்லையா லோகோ, அந்த பெருமாள் லோகோ, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அருணாச்சலேஸ்வரர் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காட்சி கொடுக்குற மாதிரி. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் காட்சி கொடுக்குற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை வளைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்தானத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வளைஞ்சிருக்காங்க. இவர் வந்து உட்கார்ந்த நிலையோ படுத்திருக்கிற நிலையோ கிடையாது. இவர் வந்து எழுந்து நின்றுட்டு இருக்கிற ஒரு நிலையில தான் வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் இந்த சிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிலை வடிச்சிருக்காங்க. இவர் வந்து படுத்துட்டு இருக்கிற நிலையில கிடையாது. இந்த அர்த்தநாதீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கோதண்டராமர், பெங்களூருக்கு எடுத்துகிட்டு போனது கோதண்டராமர். காஞ்சிபுரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர்னு சொல்லுவாங்க. 40-50 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவர் வந்து வெளியில் எடுப்பாங்க. அதே போல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து படுத்த நிலையில கிடையாது. இப்போது இந்த சிதிலமடைஞ்ச நிலையில ஏதோ ஒரு சில பொருட்கள் வந்து சிதிலமடைஞ்ச நிலையில இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே கைவிடப்பட்ட நிலையில அப்படியே இருக்கு. சுமார் எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 20-25 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஊர் பொதுமக்களால் சொல்லப்படுது. இவ எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சில குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கு இந்த இடத்துல. அது என்னன்றது எனக்குமே சரியா தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செஞ்சு முடிச்ச டைமில் இந்த இடத்துல காது மட்டும் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா சிலை சிற்பி வந்து ஏதோ டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு குறைபாடுகள் மட்டும் இருக்குன்றது இந்த ஊர் பொதுமக்கள் சொல்கிறாங்க. எனக்கு ஃபுல்லாக அதோடைய அப்டேட்டுகள் எனக்கு தெரியல, அதனால நான் அதை சொல்ல முடியாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கை தான் இந்த இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மிக பிரம்மாண்டமான ஒரு பரப்பில் தான் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தானத்தில் இருக்கார். ஸோ பெருமாளில் கொடுக்குற ஒரு பெருமாள் திருப்பதியில் ஏழுமலையான் கொடுக்குற ஒரு ஸ்தானத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்காங்க. மிக நீண்ட பரப்பளவு. இவருடைய வயிறு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்து 1, 2, 3, இது மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 6லேருந்து 7, 7 or 6 feet, 7 அடி இல்லை 6 அடிக்குள்ளே இவர் இருப்பார். இந்த வயிறு மட்டுமே இந்த பரப்பில் இருக்குது. ஒரு ஒரு கைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 10 அடி டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. இந்த கை பார்த்தீங்கன்னா தெரியும், இது இவருடைய கை. இந்த கையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து ஒரு தொட மேலே இப்படி வச்சிருக்காரு, இப்படி ஒரு தொட மேலே வச்சிருக்காரு. இந்த கை மட்டுமே 7 அடி அகலம் கொண்டது. இந்த கையில இருந்து இது வரைக்கும் வச்சிருக்காங்க. இவருடைய கால் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சுமார் 20 அடி தூரம் இருக்கும். இவருடைய கால் இங்கேருந்து இவர் கை வச்சுட்டு இருக்கிற இடத்துல இருந்து இவருடைய கால் வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி இருக்கும். இதுதான் இவருடைய, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இவருடைய கால் தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் அருமையாக பண்ணியிருக்காங்க.
ஸோ இது வரைக்கும் இவருடைய கால்கள் இருக்குது. அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிகள் தேங்கப்பட்டு இங்கே பாருங்கள். கண்டிப்பாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வழிபாட்டுத்தலம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது தீபம் ஏற்றிருக்காங்க. இந்த இடத்துல கற்பூரம் வழிபாட்டு தலம், விபூதி இருக்குது, குங்குமம் இருக்குது. அந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய விரல்கள் மற்றும் அவருடைய உதடு, அவருடைய தலை, அவருடைய கண், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய கை, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கால், எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா விபூதி, கற்பூரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாமம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த வெள்ளைக்கட்டி, அந்த மாதிரிலாம் வச்சு யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பண்ணியிருக்காங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து வழிபாட்டு தலமாக ஏன் இப்படி இன்னும் வந்து சிலையே செஞ்சு முடிக்காமல் ஒரு கண்டிஷனில் இருக்குது, எப்படி அவங்க வழிபாட்டு தலமாக இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்தபோதே நான் நினச்சேன் இது எப்படி வழிபாட்டு தலமாக இருக்கும், இது சும்மா யாராவது பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். இப்போ அவங்க வந்து பார்த்து தண்ணியில் வந்து கையை வச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்குல இருந்து இது பாருங்க, தான் அகல். ஸோ இங்கேயே வச்சுருக்காங்க இதெல்லாமே. இதெல்லாம் தீபம் போடுறதுக்காக வைக்கப்பட்ட ஒரு நிலையில தான் இருக்குது. இது பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே வந்து ஸோ இது வழிபாட்டு தலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. பெருசான ஒரு பெருமாள் சிலை, சுமார் 246 அடி நீளம், 26 அடி அகலம் கொண்ட அந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த காரணத்துக்காக இப்போது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா பேட்டை அப்படின்ற இடத்துல எதனால் வந்து இது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, இது தயார் நிலையில தான் உள்ளதா இல்லை சிதிலமடைஞ்ச நிலையில் உள்ளதான்றது நான் யாருக்குமே தெரிய வரலை. கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பணிகள் தொடரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கம் போகிற ரோடு தான். இது செங்கத்துலேருந்து போலூர் போகிற வழி இந்த இடம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டில் திருவண்ணாமலை நமக்கு தெரியும். இங்கேருந்து திருவண்ணாமலை 24-23 கிலோமீட்டர் தான். நியரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய மலை ஒன்று தெரியும், அதுதான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பருவதமலை இந்த பக்கம் காட்சி கொடுத்துட்ருக்காரு. பருவதமலை இங்கேருந்து நியரஸ்ட் தான். இந்த மலை மறைச்சிட்டு நமக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட்டு தெரியுது, இல்லை இந்த சிலையை பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Shivan Adiyan யூடியூப் சேனலில் இதனுடைய ஃபுல் வீடியோ எல்லாமே நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். பெருமாள் பக்தர்லேருந்து சிவன் பக்தர்கள் எல்லாருமே இதுக்கு வந்து ஒரு வியப்புற்றக்கூடிய ஒரு நிலையில தான் இவர் இருக்கார். ஸோ கண்டிப்பாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. எதனால் இவர் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்றதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பொதுமக்கள், நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே முடிஞ்ச நிலை, எல்லாமே முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். சிறு சில குறைபாடுகள் வேலைப்பாடுகள் இருக்கிறதுனால தான் அப்படியே வச்சுருக்காங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து எடுத்துகிட்டு எங்கே ஆந்திரா எடுத்துகிட்டு போகிறாங்களா, இல்லை தமிழ்நாட்டில் வைக்கிறாங்களா, இல்லை வந்து பெங்களூரில் வைக்கிறாங்கன்றது தெரியாது. ரொம்பவே பார்க்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம பெருமாளை பார்க்குறதுக்கு நம்ம கோவில் கோவிலாக போயிட்டு நம்ம எல்லா கோவிலும் போயிட்டுருக்கோம். இங்கே நியரஸ்ட் எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வில்வாரணி, மேலாரணியில் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரகிரி தெய்வானை சவேச சுப்பிரமணிய சுவாமி இருக்கார். இங்கே பக்கம்னா காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் இருக்கார். அப்படியே காஞ்சிபுரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் ஏழுமலையான் இருக்கார். நம்ம அங்கங்கே போயிட்டுருக்கோம். ஆனால் அங்கே ஒரு சிலை வந்து இருக்கிறது வந்து யாருடைய கண்ணுக்குமே தெரியல. நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் பஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. இந்த பக்கம் செங்கம், திருவண்ணாமலை, எவ்வளோ பஸ்ஸுகள் இருந்து வாகனத்தை வந்து எவ்வளோ இந்த பக்கம் கடந்து போயிட்டுருக்கு. கடந்து போன நிலையிலும் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்குறதுக்கு யாருமே எந்த ஒரு நாதியுமே இல்லாத ஒரு நிலையில தான் இவர் இருந்திருக்காரு. ரொம்பவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவர் எழுந்து நிற்க வச்சுட்டாவே போதும்னு நினைக்கிறேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி படுத்து உறங்குற நிலையில் இங்கேருந்து விமானம் மேலே மேகத்தை பார்த்த மாதிரி வானத்தை பார்த்த மாதிரி தான் அவர் அமர்ந்திருக்காரு. அப்படியே மேலேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பர்வதமலை மேலே இருந்து பார்க்குற ஒரு ஃபீல் ஆகுது இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது. இப்போ நம்ம வந்திருக்கிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை 6 மணி. நம்ம கரெக்டாக 5 மணிக்கு வந்தோம். இந்த மலையை ஏற முடியல நம்மளால். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து இந்த மலைக்கு வர்றதுக்கான வழிகள் நமக்கு இல்லை. இருந்த போதிலுமே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா முள், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடு இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து வர பாதையில் நிறைய முட்கள், நிறைய அந்த குடிபானங்கள் போட்டு அந்த கண்ணாடி பாட்டெல்லாம் உடஞ்ச நிலையில் இருந்துச்சு. நம்மளால் வர முடியல. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலை உச்சி, இந்த மலைக்கு மேலே போயிட்டு இதன் வழியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி இந்த பக்கம் வந்து இப்படி வந்து ஸோ இந்த பாட்டமில் கீழே இறங்கி நம்ம இப்படி ஸ்டெப்பு கூட கிடையாது. ரொம்பவே கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நம்ம வந்து கீழே விழுந்து போகிற வழி தான். ஆனால் அப்போ வந்து அந்த காலத்தில் வந்து எப்படி இதை பண்ணியிருப்பாங்கன்னு தெரிஞ்சு இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த சிலை செஞ்சுட்டு இருக்கிறதாவும் இந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் எடுத்து போகிறதுக்காக தான் வச்சிருக்காங்கன்றதான் என்னுடைய கருத்து, மக்களோட கருத்துமே. எதனால் அது ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்றது எனக்கும் தெரியல, ஊர் பொதுமக்களுக்கும் தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மக்கள் சொன்ன ப்ராப்ளம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. இந்த சாமியார் செஞ்சுட்டு இருந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கலை, கவர்மெண்ட் ரூல்ஸ் வந்து பர்மிஷன் வாங்கலை. இது பர்மிஷன் கரெக்டான முறையில் பர்மிஷன் வாங்கினாங்கன்னா தான் இதுங்கிறது எடுத்துகிட்டு போக முடியும். இதை எடுத்துகிட்டு போகிறது ஒரு சிறிய விஷயம் கிடையாது. உண்மையாக சொல்ல மிக பெரிய விஷயம். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பெங்களூருக்கு போன சிலையை வந்து பார்த்துருப்பீங்க. எவ்வளோ வீடுகள், எவ்வளோ ரோடுகள், எவ்வளோ வாகனங்களுக்கெல்லாம், எவ்வளோ கவர்மெண்ட் ரூல்ஸ்க்கெலாம் நம்ம கட்டுப்பட்டு எவ்வளோ ப்ராப்ளங்களை தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலையை வந்து கோதண்டராமர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எடுத்துகிட்டு போயிட்டுமே இன்னுமே அது வந்து தயார் நிலைக்கு வரல. அதை விட இவர் பெரியவர், கண்டிப்பாக இவர் வந்து எழுந்து நிற்க வைக்கணும் அப்படின்றதான் என்னோட கருத்து, மக்களோட கருத்துமே. இங்கே நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கே இவ்வளோ ஃபீல் ஆகும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இன்னுமே அதிகமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பாருங்கள். இப்போதைக்கு மக்கள் வழிபட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, வர சனிக்கிழமையும் வந்து மக்கள் வந்து கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாலை 6 மணி. இன்றைக்கி ஸோ மாலை 6 மணின்றதுனால யாரும் இல்லை. நான் வரும்போதே ஒரு ஐயா வந்து எங்கள் தீபம் போட்டு போயிருக்காரு, கற்பூரம் ஏற்றிட்டு போயிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதன் மூலியமாக எல்லாருக்குமே தெரிய வரும். இந்த எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா பேட்டை அப்படின்ற இடத்துல தான் பைபாஸ் நியரஸ்ட்லேயே இந்த சிலை வச்சுருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோடைய ஃபுல் வீடியோ Shivan Adiyan என்ற யூடியூப் சேனல் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.